ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க சைக்காலஜி தான் பார்த்துட்டு இருக்கோம். Inteligence அண்ட் கிரியேட்டிவிட்டி, அதாவது நுண்ணறிவு மற்றும் ஆக்கத்திறன் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஒரு கொஸ்டின் பார்த்துட்டோம். இது ரெண்டாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ இதை பொறுத்தவரையிலும் டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், பிஓவாக இருக்கட்டும், PG TRB எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் கவர் ஆகக்கூடியதாக வந்து இருக்கும். அதில் அந்த எல்லா எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் ஆகிறவங்க வந்து என்ன பண்ணிக்கோங்க, இதை பயன்படுத்திக்கோங்க. ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல ஒரு கேள்வி கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்றதை பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள போயிடலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க, நுண்ணறிவு பற்றிய உயிரியல் விளக்கங்களை கொடுத்தவர் யார்? ஸோ நுண்ணறிவு பற்றிய உயிரியல் விளக்கங்கள் யாரால் கொடுக்கப்பட்டது அப்படின்றத வந்து நம்ம கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வெர்னான். சீதாங்க இதுக்கான ஆன்சர். வெர்னான் அப்படின்றவர் தான் வந்து நுண்ணறிவு பற்றிய ஒரு உயிரியல் விளக்கங்களை வந்து என்ன பண்ணியிருக்காருங்க, கொடுத்திருக்காரு வெர்னான். ஓகே, இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ல ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்து வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி, இந்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. நுண்ணறிவின் தன்மை பற்றி முதல் முதலில் கருத்து கூறியவர் யார்? ஸோ நுண்ணறிவோட தன்மை இப்படி தான்பா இருக்கும், நுண்ணறிவு வந்து இருக்கவங்க இப்படி தான்பா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்படி நுண்ணறிவோட தன்மையை பற்றி முதன் முதலில் கருத்து யாரால் கூறப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் கால்டன். சி தாங்க இதுக்கான ஆன்சர். யார் சொல்லியிருப்பாரு? பிரான்சிஸ் கால்டன் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, நுண்ணறிவு பற்றிய முதல் முதல்ல ஒரு கருத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, கூறியிருப்பாரு. அப்ப பிரான்சிஸ் கால்டன். அடுத்து, நுண்ணறிவு மூன்று தனிப்பட்ட மனத்திறன்களை கொண்டதாக கூறியவர். நுண்ணறிவு அப்படின்றது ஒரு மூன்று தனிப்பட்ட மனத்திறன்களை கொண்டதுப்பா. இந்த மூன்று தனிப்பட்ட மனத்திறன்கள்ல ஏதோ ஒரு மனத்திறன் வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு வகையில ஒருத்தர்கிட்ட வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? சோ அப்படி சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாங்க இதுக்கான ஆன்சர், தாண்டைக். யாருங்க? தாண்டைக் அவர்கள் தான் சொல்லியிருப்பாரு. நுண்ணறிவுன்றது ஒரு மூன்று தனிப்பட்ட மனத்திறன்களை கொண்டது. இந்த மூன்று மனத்திறன்கள்ல ஏதாவது ஒண்ணுனா இருக்கும், ஒருத்தர்கிட்ட வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப தாண்டைக் தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரிங்க. தாண்டை குறிப்பிடும் நுண்ணறிவு மனத்திறன்களில் பொருந்தாதது எது? இப்பதான் பார்த்தோம். தாண்டைக்கு என்ன பண்றாரு, மூன்று விதமான மனத்திறன்களை கொண்டதா இருக்கும். அந்த மூன்று மனத்திறன்களை ஏதாவது ஒண்ணு யாருக்கிட்டனா சிறப்பா இருக்கும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருப்பாரு. அதுல பொருந்தாதது எது அப்படின்னு பார்த்தோம்னா அவர் சொன்ன மூன்று மனத்திறன் நுண்ணறிவு வந்து பார்த்தோம்னா கருத்தியல் நுண்ணறிவு, பொறியியல் நுண்ணறிவு, சமூக நுண்ணறிவு. ஸோ சொற்களஞ்சிய நுண்ணறிவு வராது. அப்ப டி தான் வந்து இதுல பொருந்தாம இருக்கு. டி தான் அதுக்கான ஆன்சர். அப்போ ஒருத்தர் நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் கருத்தியல் நுண்ணறிவுல சிறப்பானவரா இருப்பாரு, சிலர் பொறியியல் நுண்ணறிவுல சிறப்பானவரா இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா சமூக நுண்ணறிவுல வந்து ஒரு சிறப்பானவங்களா இருப்பாங்க. அப்ப இந்த மூன்று நுண்ணறிவு தன்மையில ஏதாவது ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா சிறப்பானவங்களா வந்து என்ன பண்ணுவாங்க, யாராவது இருப்பாங்க அப்படின்றத வந்து தாண்டைக்கு வந்து குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்டது. முடியரசு கோட்பாடு என அழைக்கப்படுவது எது?
முடியரசு கோட்பாடு, யூனிட்டரி தேரி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மோனார்ச்சிக் தேரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முடியரசு கோட்பாடு என அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றை காரணி கோட்பாடு. ஏதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஒற்றை காரணி கோட்பாடு, சிங்கிள் ஃபேக்டர் தேரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து எப்படி அழைக்கப்படுது? முடியரசு கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படுதுங்க. முடியரசு கோட்பாடு அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்த ஐந்தாவது கேள்வி, ஒற்றை காரணி கோட்பாடு யாரால் வெளியிடப்பட்டது? ஸோ இப்பதான் பார்த்தோம், ஒற்றை காரணி கோட்பாடு தான் முடியரசு கோட்பாடுன்னு அழைக்கப்படுது. அப்படி முடியரசு கோட்பாடுன்னு அழைக்கப்படக்கூடிய ஒற்றை காரணி கோட்பாடு யாரால் வெளியிடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? ஆல்பர்ட் பீனே. ஆல்பர்ட் பீனே அப்படின்றவர் தான் வந்து இந்த ஒற்றை காரணி கோட்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய முடியரசு கோட்பாடை வந்து என்ன பண்ணியிருப்பாரு? வெளியிட்டிருப்பாரு. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த கேள்வி பார்க்கலாம். டேஷ் என்னும் ஒன்றை மதிப்பினை வைத்தே ஒருவனின் நுண்ணறிவை அளவிட முடியும் என்பது ஒற்றை காரணி கோட்பாடு. ஸோ இங்க சொல்லிட்டோங்க, ஒற்றை காரணி சிங்கிள் ஃபேக்டர் தெரியும்னா அப்ப ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுதான் வந்து இவங்க என்ன பண்றாங்க, விளக்குறாங்க ஆல்பர்ட் பீனே. அப்ப எதை வச்சு அவரு சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நுண்ணறிவு ஈவு. ஸோ நுண்ணறிவு ஈவை வச்சு நம்மளால என்ன பண்ண முடியும், ஒருத்தரோட நுண்ணறிவு முழுசா நம்மளால அளவிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் யார் குறிப்பிட்டிருப்பாரு? ஆல்பர்ட் பீனே வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஆனா இந்த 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 கோட்பாடு வந்து இப்போது யாருமே என்ன பண்ணல, ஏத்துக்கல. எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க, நிராகரிச்சுட்டாங்க. ஏன்னா நுண்ணறிவு ஈவை மட்டும் வச்சு ஒருத்தரோட நுண்ணறிவு அளவிட முடியாது அப்படின்றது எல்லாரோட கருத்தா இருக்கு. ஆனா ஒற்றை காரணி கோட்பாடு எதை வச்சுதான் அளவிட முடியும்னு சொல்லியிருக்கோம், நுண்ணறிவை வச்சு அளவிட முடியும்னு சொல்லியிருக்கோம். அப்போ ஒற்றை காரணி கோட்பாடு முடியரசு கோட்பாடுன்னு அழைக்கப்படுது. இது ஆல்பர்ட் பீனே வெளியிடுறாரு. இது நுண்ணறிவை வச்சு நுண்ணறிவு அளவிட முடியும் தான் இந்த கோட்பாடோட சாராம்சம். இது இப்போ வந்து ஏத்துக்கிறது இல்லை. ஓகேங்களா? சரி, அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இருகாரணி கோட்பாடு யாரால் வெளியிடப்பட்டது? ஸோ இருகாரணி கோட்பாடு, டூ ஃபேக்டர் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. இருகாரணி கோட்பாடு யாரால் வெளியிடப்பட்டது? சூப்பர். யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்பியர்மேன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். சார்லஸ் ஸ்பியர்மேன் அப்படின்றவர் தான் வந்து இந்த இருகாரணி கோட்பாடு. எப்படி ஒற்றை காரணி கோட்பாடுல நுண்ணறிவு ஈவுன்ற ஒரு காரணியை வச்சு அளவிடலாம்னு சொல்லியிருப்பாங்களோ, இந்த இருகாரணி கோட்பாடை பொறுத்தவரையில வந்து பாத்தீங்கன்னா பொது காரணி, சிறப்பு காரணி. ஓகேங்களா? ஜென்ரல் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு காரணிகளை வச்சுதான் வந்து நுண்ணறிவு அளவிட முடியும்னு சொல்லிட்டு இதை சொல்லியிருப்பாங்க. அதனால தான் இது இருகாரணி கோட்பாடு. இதை சொன்னவர் யாருன்னா ஸ்பியர்மேன் தான் சொல்லியிருப்பாரு. அடுத்து எட்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. ஒருவன் கணக்கு, இசை, பேச்சாற்றல், கலை, பேச்சாற்றல் என குறிப்பிட்ட செயலில் மட்டும் மனத்திறன்களை வெளிப்படுத்துவது. பாருங்க, ஒருவன் கணக்கு, இசை, கலை, பேச்சாற்றல் இந்த மாதிரி ஒரு சிறப்பான விஷயத்துல மட்டும் தன்னோட மனத்திறனை வெளிப்படுத்துவது எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா சிறப்பு காரணி. இப்பதான் பார்த்தோம், இரு காரணி கோட்பாடுல பொது காரணி, சிறப்பு காரணின்னு ரெண்டு விதமான அந்த காரணிகள் செயல்படக்கூடியதா இருக்கும். ஸோ பொது காரணி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு மனத்திறன் தான். அது வந்து அனைத்து செயலிலும் இடம்பெறக்கூடிய ஒரு பொதுவான விஷயமா வந்து இருக்கும். ஓகேங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு காரணி அப்படின்றது எல்லாருக்கிட்டையும் இல்லாம ஒரு ஸ்பெஷலான விஷயத்துல அதிகமா வந்து இன்வால்வ் ஆயிருப்பாங்க. அதுதான் சிறப்பு காரணி. அப்ப கணக்கு, இசை, கலை, பேச்சாற்றல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் இல்லாம ஒருத்தர்கிட்ட மட்டும் சிறப்பா வெளிப்படக்கூடியதா இருக்கும். அது சிறப்பு காரணியா வந்து அழைக்கப்படுது.
இப்போ பொது காரணி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ டெய்லி அவங்களோட வேலைகளை செய்யறது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு குறிப்பிட்ட வயசானதுக்கு அப்புறம் பள்ளிக்கு போகிறது, ஒரு குறிப்பிட்ட எக்ஸாம் எழுதுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லாருக்கிட்டே இருக்கக்கூடிய நுண்ணறிவு. ஆனால் இந்த கணக்கு, இசை, இல்லை கலை, பேச்சாற்றல் அப்படின்ற ஏதோ ஒன்று சிறப்பாக செயல்படுறது வந்து சிறப்பு காரணி. அடுத்து ஒன்பதாவது கேள்வி பாருங்க. குடியரசு கோட்பாடு என அழைக்கப்படுவது எது? இப்பதான் பார்த்தோம். முடியரசு கோட்பாடு அப்படின்னா ஒற்றை காரணி கோட்பாடு. குடியரசு கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பலகாரணி கோட்பாடு. எதுங்க? பலகாரணி கோட்பாடு தான் வந்து குடியரசு கோட்பாடு அப்படின்னு அழைக்கப்படுது. இது இன்னொரு பேர் இருக்கு, CAVD கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. CAVD கோட்பாடு, மல்டி ஃபேக்டார் தேரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் CAVD கோட்பாடுன்னு சொல்றாங்கன்றத நான் பின்னால சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து குடியரசு கோட்பாடுனா பலகாரணி கோட்பாடு. அடுத்து பலகாரணி கோட்பாடு யாரால் வெளியிடப்பட்டது? பலகாரணி கோட்பாடு யாரால் வெளியிடப்பட்டது? சூப்பர். சோ ஒற்றை காரணி கோட்பாடு ஆல்பர்ட் பீனே, இரட்டை காரணி கோட்பாடு, இரு காரணி கோட்பாடு ஸ்பேர்மேன். அப்ப பலகாரணி கோட்பாடு யார் வெளியிடுறாரு? அதாவது குடியரசு கோட்பாடுன்னு அழைக்கப்படக்கூடிய பலகாரணி கோட்பாடு யாரால் வெளியிடப்பட்டது அப்படின்னா தாண்டைக். யாருங்க? தாண்டைக் அவர்கள் தான் வந்து வெளியிடுறாரு. அப்ப ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். தாண்டைக்கால் தான் வந்து பலகாரணி கோட்பாடு வந்து வெளியிடப்படுது. ஓகேங்களா? ஸோ இந்த 10 கொஸ்டின்ஸ் வேகமா ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். நுண்ணறிவின் தன்மை பற்றி முதல்ல கூறியவர் வந்து பார்த்தீங்கன்னா கால்டன். நுண்ணறிவோட மூன்று தனிப்பட்ட மனத்திறன்களை கொண்டதுன்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாண்டைக் தான் குறிப்பிட்டிருப்பாரு. அவர் குறிப்பிடக்கூடியதுல வந்து பார்த்தீங்கன்னா கருத்தியல், பொறியியல், சமூக முன்னறிவு அடங்கும். முடியரசு கோட்பாடுனா வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒற்றை காரணி கோட்பாடு. அது ஆல்பர்ட் பீனே வெளியிட்டிருப்பாரு. அவங்க நுண்ணறிவுன்ற ஒரே காரணியை வச்சுதான் வந்து அளவிட முடியும்னு சொல்லியிருப்பாங்க. இரு காரணி கோட்பாடு ஸ்பேர்மேன் வெளியிட்டிருப்பாரு. அதுல ஏதோ ஒரு விஷயத்துல சிறப்பாக செயல்படக்கூடியது சிறப்பு காரணி அப்படின்னு அழைக்கப்படும். குடியரசு கோட்பாடு அப்படின்னா பலகாரணி கோட்பாடுங்க. பலகாரணி கோட்பாடு யாரால் வெளியிடப்படுது அப்படின்னா தாண்டைக் அவர்களால் தான் வந்து என்ன பண்ணப்படுது, வெளியிடப்படுது. ஓகேங்களா? ஸோ நான் மேலே சொன்ன CAVD கோட்பாடு அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனோட கொடுக்குறேன். ஏன்னா அது என்ன காரணத்தை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்றேன். ஸோ குடியரசு கோட்பாடில் தாண்டைக் எத்தனை பகுதிகளை குறிப்பிடுகிறார்? குடியரசு கோட்பாடுல தாண்டைக் வந்து எத்தனை பகுதிகளை வந்து குறிப்பிட்டிருக்காரு அப்படின்றத வந்து உங்களுக்கான இந்த வீடியோக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன வரும்ன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நாளைக்கு போடக்கூடிய வீடியோ நான் அதுக்கான எக்ஸ்பிளேஷனோட உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ குடியரசு கோட்பாட்டில் தாண்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பகுதிகளை குறிப்பிடுகிறார்? ஆப்ஷன் என்னன்றத ஆன்சர் என்னன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys.